வணக்கம் நண்பர்களே, நீங்க இப்போ பார்த்துட்டு இருக்க வீடியோ பதிவு வந்து லங்கவல்லி ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் கோவிலில் எடுக்கப்பட்ட வீடியோ தாங்க. அதாவது தசாவதாரத்திலே நான்காவது அவதாரமான நரசிம்மர் அவதாரம் எப்படி தோன்றியது எனவும், மேலும் நரசிம்மர் எப்படி இரண்ய கசிப வதம் செய்தார் என்பதையும் நாம இந்த வீடியோ பதிவுல இவங்க தத்ரூபமா நடிச்சு காட்டியிருப்பதை நம்ம பார்க்க முடியுங்க. மேலும் இந்த வரில் வீடியோ முழுவதுமே நரசிம்மர் கோவிலில் அந்த குடமுழுக்கு விழாவில் எடுக்கப்பட்ட வீடியோ தாங்க. நீங்க அந்த கோவிலுக்கு செல்ல முடியவில்லை என்றால் கூட இந்த வீடியோவை பார்த்து நீங்க மகிழ்ச்சி அடைய முடியுங்க. மேலும் இரண்ய கசிபுவை நரசிம்மர் எப்படி வதம் செய்தார் என்பதை இவங்க தத்ரூபமா நடிச்சு காட்டியிருக்காங்க. மேலும் வந்துட்டு நரசிம்மர் ஆக்ரோஷமாக கோபம் கொண்டதை அவங்க அந்த கோவிலிலேயே இந்த நாடகம் நடத்தி காமிச்சிருக்காங்க. இந்த விழாவில் இது சிறப்பாக கருதப்பட்டதுங்க. ஸ்ரீ விஷ்ணுவின் அவதாரங்களிலேயே நான்காவது அவதாரம் தாங்க இந்த நரசிம்மர் அவதாரம். அசுரன் இரண்ய கசிபுவ நாராயணனே பரம்பொருள் என்று வணங்கி வந்த தன் பிள்ளைகளை பிரகலாதனை துன்புறுத்தி வந்திருக்காங்க. பிரகலாதனுக்காக தூணில் திருமால் சிங்க வடிவத்தில் வெளிப்பட்டு அந்த அரக்கனை கொன்றிருக்காருங்க. அந்த காட்சியை தான் இவங்க தத்ரூபமா, அதாவது லட்சுமி நரசிம்மர் கோவிலிலேயே இந்த நிகழ்ச்சியை நடத்தி காமிச்சிருக்காங்க. ஸ்ரீஹரி எடுத்த வராக அவதாரத்தில் தன்னுடைய உடன்பிறப்பாகிய இரண்யனை கொன்றுவிட்டார் என்று கேட்டதும் இரண்ய கசிபு துயரம் அடைந்து விடுகிறாங்க. அதனால அவனுக்கு பரந்தாமன் மீது சொல்ல முடியாத அளவு கோபம் ஏற்பட்டு விடுதுங்க. அந்த கோபத்தை அடக்க முடியாத அவன் உடனே சூலத்தை தன் கையில் எடுத்துக்கொள்கிறாங்க. தன் அரக்கர் குல கூட்டத்தையே கூட்டிக் கொண்டு அவர்களிடம், அரக்கர் குல கொழுந்துகளே, நீங்கள் என் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உடனே செயலாற்றுங்கள் என அவங்களுக்கு கட்டளை இடுறாங்க. எனது தமையனின் இறப்பிற்கு காரணமான ஸ்ரீஹரியையும் தேவர்கள் அனைவரையும் நாம் அழிக்க வேண்டும் என அவங்களுக்கு உத்தரவும் இடுறாங்க. மேலும் நீங்கள் உடனே புறப்பட்டு போய் அந்தணர்கள், தேவர்கள், பசுக்கள் முதலியவற்றை துன்புறுத்தி கொள்ளுங்கள் என அவங்க கிட்ட சொல்லிடுறாங்க. இரண்ய கசுபுவின் கட்டளையை ஏற்ற அரக்கர்கள் என்ன பண்றாங்கன்னா, நோன்பு விரதம் இருக்கிற பெரியோர்களையும் அந்தணர் எல்லோரையுமே கொன்னு குவிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. யாராலையும் வெல்வதற்கரிய வீரத்தை நாம வச்சிருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு அந்த அசுரன் அவனோட ஒழிக்க முடியாத நம்பிக்கையை வச்சிருந்தாங்க. இந்த வீரத்தை பெற்றதுனால ஹன்றி ஹரியை ஒழிக்க முடியாது என அவன் உணர்றாங்க. மேலும் அழியாத ஆயுளையும் மூன்று உலகங்களையும் அடக்கி ஆளும் வல்லமையும் வேண்டி பரமனை நோக்கி தவம் செய்ய புறப்படுறாங்க. பிறகு மந்திர மாலை சாரலுக்கு வந்த அவன் கால் கட்டை விரலை தரையிலேயே ஊன்றி கைகளை மேலே தூக்கி விண்ணுலகை நோக்கி நிற்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு ஊழி காலத்துல காணும் சூரியனோட ஒளி கிரகணங்களை போல செஞ்சடைய விரிய காட்சியை அளிக்கிறாங்க. உக்கிரமான தவத்துல பிரம்மனை நோக்கி ஏக ரதித்துடன் ஆழ்ந்து போறாங்க. நாட்கள் நகருது, வருடங்கள் பல ஓடி போகுதுங்க. இவனுடைய தவத்தால் எழுந்த யோகாக்னியின் தகிப்பை தாங்க முடியாம சகல ஜீவ ராசிகளுமே வருத்தப்படுதுங்க. தலையிலிருந்து மேகக்கூட்டம் போன்று புகை மண்டபம் எழ ஆரம்பிச்சிருக்கு.
மூன்று உலகத்தையுமே அந்த புகை மூட்டம் சூழ ஆரம்பிச்சிருக்கு. ஆறுகளும் சமுத்திரங்களும் கொந்தளிச்சு போயிடுது. திசைகள் எங்கும் ஒரே தீப்பொறியா கக்கி அனல் எழுப்பவும் ஆரம்பிச்சிருக்கு. தேவர்கள் அவனுடைய தவ பலத்தினால் தாங்கள் பஸ்மமாகி விடுவோமோ என பயந்து தேவர்கள் அனைவருமே உடனே பிரம்மாவிடம் முறையிட செல்றாங்க. பிரம்மாவிடம், தேவா தேவா, உங்கள் பதவிக்கே ஆபத்து வரும் வகையில் இரண்யகசிபு தவம் மேற்கொண்டு இருக்கிறான். அவனது தவத்தால் உண்டாகும் அக்னியை எங்களால் தாங்க முடியவில்லை. உடனே அவனது தவத்தை நிறுத்த ஏதாவது செய்யுங்கள் என அனைவரும் மன்றாடுகிறார்கள். தேவர்கள் சொன்னதை கேட்டதும் பிரம்மா மந்திரமலை சாரலுக்கு வந்தடைகிறார். அங்கே இரண்யகசிபு இருந்த இடத்தில் புற்றும் அதுக்கப்புறம் புதர்களும் மூடி கிடந்திருக்கு. எறும்பு அரித்த தோலும் சதியுமா மிஞ்சிய எலும்பு கூடாக அவன் நின்று நின்றுட்டு இருந்திருக்கான். மேலும் அவனை இந்த நிலையில் பார்த்து, இரண்யா, உனக்கு என்ன வரம் வேணும் என கேட்டாருங்க. மேலும் அவன் மீது தன் கமண்ட தீர்த்தத்தை தெளிச்சிருக்காரு. கட்டையில உண்ட தீ என கசிபு வெளியே வந்திருக்கான். உருகி வார்த்த பொன்மேனியுடன் பிரம்மதேவனை வணங்கிய அவன் வந்து, லோகபிதாவே, உங்களுடைய சிருஷ்டி எதனாலும் எனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது. அது மட்டுமல்ல, எனக்கு உள்ளும் புறமும் பகலும் இரவிலும் விண்ணிலும் பூமியிலும் மரணம் ஏற்படக்கூடாது என அவன் வந்து ஒரு தவத்தை இறைவனிடம் வேண்டுகிறான். அது மட்டும் இல்லாம எவ்வித ஆயுதங்களாலும் பிராணிகள் மற்றும் மனிதர் தேவர் அசுரர்களாலும் எனக்கு சாவு வரக்கூடாது. தேவர்களாலும் ஜெயிக்க முடியாத தபடி நல்ல வல்லமையை வீரத்தை எனக்கு தாங்கள் தந்தருள வேண்டும் என இறைவனிடம் அவன் மன்றாடி அவன் வரத்தை கேட்கிறான். எனக்கு நிகர் நானாகத்தான் இருக்க வேண்டும். மூவுலகத்தையும் நானே கட்டி ஆள வேண்டும். லோக பாலகருள் தேவராகிய தாங்கள் அனுபவிக்கும் பெருமையை நான் அடைய வேண்டும் என இறைவனிடம் அவன் மன்றாடுகிறான். யோகம், சமாதி, தவம் முதலியவற்றால் ஏற்படும் சக்திகள் அனைத்தும் எனக்கு வர செய்ய வேண்டும். மேலும் என்ன வரம் வேண்டும் என்று நீங்கள் தானே கேட்டீங்க, இந்த வரம் எல்லாமே எனக்கு வேண்டும் என்று பிரம்மாவும் வேறு வழியின்றி அவன் கேட்ட வரத்தை அவனுக்கு கொடுத்துடுறாருங்க. இரண்ய கசிபுக்கு இப்படி ஒரு வரத்தை பிரம்மா கொடுத்து விட்டாரு என தேவர்கள் அனைவரும் ரொம்பவும் வருத்தப்படுறாங்க. வரத்தை பெற்று திரும்பிய இரண்ய கசிபு என்ன பண்றான்னா தன் எண்ணத்தை உடனே நிறைவேற்ற ஆரம்பிக்கிறான். தேவலோகம் சென்று அங்க இருக்கிற தேவேந்திரனை விரட்டி அடிச்சிடுறாங்க. சொர்க்கலோகத்தையும் தன் ஆட்சிக்கு கீழ் கொண்டு வந்து விடுறான். தேவேந்திர சிம்மாசனம் ஏறி அமராவதி பட்டினத்து அரண்மனையில் வாசம் செய்ய ஆரம்பிக்கிறான். வேள்விகள் மூலம் வரும் அவிர்வாகம் முழுவதையும் அவனே கிரகித்துக் கொள்கிறாங்க. மூவுலகையும் பல்லாண்டுகள் கொடுங்கோல் ஆட்சி செய்ய ஆரம்பிக்கிறான். அவனால் இழைக்கப்பட்ட தீமைகள் கொடுமைகளை பெருமாளிடம் சென்று தேவர்கள் முறையிட்டிருக்காங்க. காலம் காலமாக அனுபவித்த தேவர்களுடைய தியானத்தால ஸ்ரீமன் நாராயணன் அவர்களுக்கு அனுகிரகம் செய்யறாருங்க. விரைவிலேயே அவனை வதைப்பதற்காக அவர்களுக்கு அசரீரி மூலம் ஒரு அறிவிப்பை அறிவிக்கிறாருங்க. இந்த அரக்கர்களின் அரக்கனாகி இரண்ய கசிபுவின் கொடுங்கோல் ஆட்சியை நான் அறிவேன், அதற்கு ஆவண செய்கிறேன் என கொஞ்சம் பொறுத்திருங்கள் என இறைவன் தேவர்களுக்கு அசரீரி மூலம் ஒரு தகவலை சொல்றாருங்க. மேலும் எவன் தேவர்கள், பசுக்கள், வேதங்கள், வேதியர் ஆகியோர் மீதும் என்னிடமும் பகைமையை தலை தூக்குமோ அப்போது அவன் அழிந்து போவான். அந்த அரக்கராஜன் தன் மகன் பிரகலாதனை துன்புறுத்துவான். அப்போது நான் அவனை கொல்ல சித்தமாவேன் என சொல்றாருங்க. இரணிய கசிபுருக்கு கிலாதன், பிரகலாதன், அனுகிலநாதன், சமகிலநாதன் என நான்கு புதல்வர்கள் பிறக்கிறாங்க. அவர்களில் பிரகலாதன் மட்டும் சிறந்த விஷ்ணு பக்தனாக எப்பொழுதும் ஸ்ரீமன் நாராயணின் நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கிறாங்க. மேலும் அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு சண்டசன், அமரகன் என இரண்டு பிள்ளைகளும், கிரண்யகசிபு அவர்களுக்கு தன் புதல்வர்களுக்கும் மற்றும் அரசியல் அதிகாரிகளுடைய குமாரர்கள் மட்டும் ஆசிரியராக இருந்து பணியாற்ற செய்யறாங்க. ஒரு நாள் கசிபு தன் செல்வகுமாரனை மடியில் அமர்த்தி கொஞ்சி மகிழ்ச்சி அடைஞ்சு கொண்டிருக்கிறாங்க. அது சமயம், குமாரரே, நீ இத்தனை நாளும் என்ன கற்றாய், அவற்றை எனக்கு சொல் என சொல்றாருங்க. அப்பா, நான் கற்ற அனைத்தையும் எப்படி கூறுவது, ஏதாவது ஒரு கேள்வி கேளுங்கள் என்பதில் நான் பதில் கூறுகிறேன் என அந்த குழந்தை சொல்லுதுங்க. கசிபும் அவ்வாறே மனிதனுக்கு நலம் தருவது எது என வினாவுகிறாருங்க. எவர் ஆசை பற்று முதலியவைகளை அறவே விட்டுவிட்டு அவைகள் எல்லாம் வெறும் மாயை, மாறாக ஸ்ரீஹரியே மெய்யான பொருள், அவர் திருவடியை சரணமடைவதே பாக்கியம் பெற்றவர்கள் என பிரகலநாதன் அவர்கிட்ட உரைக்கிறாருங்க. பரம விரோதியான ஸ்ரீஹரியின் பெயரை உச்சரிக்கிறானே என சிறுவனை கடிந்து கொண்டு அவனுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியை வர சொல்லுங்கள் என அவன் கட்டளையிட ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் பலமுறை என்ன சொல்லிக் கொடுத்தாலும் காதில் போட்டுக்கொள்ளாமல் எல்லாம் ஸ்ரீஹரியின் செயல் என்று எங்கள் வார்த்தைகளை உதாசீனம் செய்து விடுகிறான் இவன் என ஆசிரியர் இவரிடம் கூறுகிறாங்க. இதை தங்களிடம் எப்படி கூறுவது என இத்தனை காலம் நாங்கள் தயங்கினோம் எனவும் உரைக்கிறாங்க. ஏதோ அந்தணர்கள் இவனுக்கு தவறாக கற்றுக் கொடுத்து இருக்கிறார்கள், மற்றபடி சின்னஞ்சிறு பையன் தானே, இவனுக்கு என்ன தெரிய போகிறது, ஒன்றும் இது பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சு, ஆகவே யாவரும் அணுகாதபடி இனி தனிமையில் அமர்ந்து பாடம் கற்பியுங்கள் என வந்துட்டு அவர் ஆசிரியருக்கு ஆணையிட ஆரம்பிக்கிறாங்க. பின்பு பிரகலநாதனின் அறிவு கூர்மையை பார்த்து அவனிடம் ஆசிரியர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, அப்பனே பிரகலநாதா, மற்றவர்கள் யாருக்கும் இல்லாத இந்த மாறான புத்தியை உனக்கு யார் கற்பித்தது, இல்லை உனக்கு தானாக வந்ததா, உண்மையை சொல்ல என்ன அவரிடம் வினாவ ஆரம்பிக்கிறாங்க. நான் என்றும் நீ என்றும் பிரித்து பார்க்கும் புக்தி வெறும் மாயை, அவன் அருளால் வேதம் என்பது வெறும் பொய், அவனே மெய் என்பதை தெரிந்து கொள்ளலாம். எனக்கு கற்பித்தவன், கற்ற பொருள், கற்றதின் பயன் எல்லாம் அந்த ஸ்ரீஹரியே, அவரை தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது என பிரகலநாதன் பதிலளிக்கிறான். பிறகு அறம்பொருள் இன்பம் பற்றி பாடம் சொல்லிக் கொடுத்துவிட்டு அவனது தந்தையிடம் அழைத்து சென்றனர். மீண்டும் கசிபு பிரகலநாதிடம், பிரகலநாதா, நீ படித்ததில் மிகவும் சிறப்பான ஒன்றை சொல் என கேட்கிறாங்க. அதுக்கு பிரகலநாதன், ஹரியை கதைகளை கேட்க வேண்டும், அவன் லீலைகளை வாயார பேச வேண்டும், ஹரி உருவத்தை நினைக்க வேண்டும், ஹரியின் சேவையை உத்தமம், ஹரி பூஜையை சிறந்தது, காலம் முழுவதும் ஹரியை பின்பற்ற வேண்டும் என ஹரியை புகழ்ந்து பேசிக் கொண்டிருக்கிறாங்க. இதை கேட்டதும் அரக்கனுக்கு மிகுந்த கோபம் வந்து விடுதுங்க.
இப்படி ஹரியின் நாமத்தையே உச்சரிக்கும் இந்த பிள்ளை எனக்கு தேவையில்லை, இவனை கொன்று விடுங்கள் என ஆணையிடுகிறான். அவனை எப்படியெல்லாமோ கொல்ல முயன்றும் இரண்யனின் ஆட்களால் பிரகலநாதனை ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிடுதுங்க. உடனே தன் குலகுரு சுக்கராச்சாரியிடம் இதை பற்றி கேட்கே ஆக வேண்டும் என்ற முடிவோடு சிறுவனை ஆசிரியர்களிடம் ஒப்படைத்துவிட்டு சுக்கராச்சாரியிடம் சென்ற இரண்யன் ஆசிரியர்கள் மிகவும் கண்டிப்புடனும் அவனுக்கு அசுர தர்மங்களை உபசே உபதேசிக்க முயற்சி செய்யறாங்க. அவனோ தன் சக மாணவர்களோடு விளையாட சென்று விடுகிறாங்க. பிரகலநாதன் தன் சகாக்களுடன் ஸ்ரீ ஹரியின் பெருமையும் புகழையும் எடுத்துரைத்துக் கொண்டிருக்கிறாங்க. நாம இதுவரைக்கும் அரக்கன் எப்படி கோபம் கொண்டான், எதனால் இந்த வரம் கேட்டான் அப்படி என்கிறது தான் நாம இதுவரைக்கும் பார்த்தோம். இனிமே அடுத்த வீடியோ பதிவுல அரக்கனை எப்படி லட்சுமி நரசிம்மர் வதம் செய்தார் என்பதை பற்றியும், மேலும் பிரகலநாதனுக்கு என்ன வரம் அளித்தார் என்பதையும் நாம அடுத்த வீடியோ பதிவுல முழுமையா பார்க்கலாம். மேலும் லட்சுமி நரசிம்மர் கோவிலை பற்றின தகவலையும் நாம அந்த வீடியோ பதிவுல பார்க்கலாம். மேலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, என்ன பிடிச்சது என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் லட்சுமி நரசிம்மர் கோவிலுக்கு செல்ல விரும்புவோர் பற்றிய அனைத்து தகவலையும் நாங்க அடுத்த வீடியோ பதிவுல தரங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் ஐக்கானை நீங்க கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்க போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.